ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஒரு சமயம் மகா பெரியவா பெருமாளுடைய துவாதச நாமங்கள் பற்றி பேசியிருக்கிறார். மகாவிஷ்ணுவிற்கு பனிரெண்டு நாமாக்கள் முக்கியம். மகாவிஷ்ணுவை வணங்குபவர்களாக இருந்தாலும் சரி, சிவபக்தர்களாக இருந்தாலும் சரி, நம் உடம்பில் நெற்றியில் மட்டுமில்லாமல் மார்பு, வயிறு, புஜம், மணிக்கட்டு முதலான பன்னிரண்டு இடங்களில் நாமமோ விபூதியோ கோபி சந்தனமோ இட்டுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் துவாதச நாமம் போட்டு கொண்டு வந்தார் என்று சொல்கிறோம். மகாவிஷ்ணுவிற்கு ரொம்பவும் பிரீத்தியாக இருக்கப்பட்ட பன்னிரண்டு நாமாக்களில் ஒவ்வொன்றுக்கும் அடையாளமாக சரீரத்தின் ஒவ்வொரு இடத்திலும் உலகளந்தவனும் உலகமே உருவானவனுமான பகவான் நினைப்போடு திருமண் இட்டுக்கொள்ள வேண்டும். பெருமாளுடைய பனிரெண்டு நாமாக்களின் பெருமையை பற்றி மகாபெரிவா பேசியிருக்கிறார். அந்த வகையில் இந்த துவாதச மந்திரத்தின் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் தினமும் பெருமாளின் எந்த நாமத்தை உச்சரித்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை குறைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய பெருமாளின் நாமம் எது? மேஷம் ஓம் கேசவாய நம. ரிஷபம் ஓம் நாராயணாய நம. மிதுனம் ஓம் மாதவாய நம. கடகம் ஓம் கோவிந்தாய நம. சிம்மம் ஓம் விஷ்ணுவே நம. கன்னி ஓம் மதுசூதனாய நம. துலாம் ஓம் திருவிக்ரமாய நம. விருச்சிகம் ஓம் வாமனாய நம. தனுசு ஓம் ஸ்ரீதராய நம. மகரம் ஓம் ரிஷிகேசாய நம. கும்பம் ஓம் பத்மநாபாய நம. மீனம் ஓம் தாமோதராய நம. தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பெருமாளை மனதார நினைத்து பூஜை அறையில் உங்களுடைய ராசிக்கு உண்டான மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். எண்ணிக்கை கணக்கு எல்லாம் கிடையாது, அது அவரவர் விருப்பம்தான். நிச்சயமாக உங்களுடைய பணப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அந்த எம்பெருமான் கூடிய விரைவில் காட்டிக் கொடுப்பான்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.